எங்க மத்தவங்களை காணோம்?
ஏன் வேற வேலை இல்லை, அதான் அதை பார்க்குறாங்க.
எங்க கையில் மட்டும் இங்க இருக்கவே அதனால கேட்டேன்.
அவங்க அம்மா அப்பா வந்திருக்காங்கல்ல, கையில் பேசிட்டோன்னு அவளை விட்டுருக்காங்க, அவ்வளோதான்.
ஓ அப்படியா, சரிங்க. டிஃபன் எங்கப்பா?
போகிற வழியிலம்மா இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, அது முடிச்சுட்டு கிளம்பலாம்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லுங்க, பக்கத்துலேயே ஹோட்டல் இருக்கு, வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
இல்லப்பா தெரிஞ்சுக்க கேட்டேன்.
போகிற வழியில தாம்மா.
சரிப்பா. என்னங்க உங்க தங்கச்சி அங்கே இருக்கா?
இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கிறேன். எங்க போயிட்டு போறோம்? அதுங்க ரெண்டும் எங்க போச்சு? அது அவங்க அம்மா வந்திருக்காங்க, நாங்க பேசிட்டு இருக்கு. அவன் அந்த பிரபா கூட வேலை செஞ்சுட்டு இருக்கான். அதுங்க ரெண்டு ஆளே காணும் பாரு.
ஆமாப்பா, நானும் அதுங்க தான் தேடிட்டு இருக்கேன். அதுங்க எங்க போயிருக்கோம்? பீச்சுக்கு தான் போயிருக்கோம். அதுக்கு தான் பீச் பைத்தியமாச்சே.
பீச்சுக்கு போயிருக்காங்களோ? போலமா இருக்கு.
அப்போ போகணும், அங்க மட்டும் இருக்கட்டுமே, அந்த பொம்பளை கிட்ட போட்டு கொடுக்குறேன்.
நீ இதை விட்டா வேற என்ன பண்ணுவ? ஒன்னுத்துக்கும் துப்பு கிடையாது. சரி வந்து தொலை.
மற்ற தண்ணினா பயப்படுவாங்க, இங்கே மட்டும் இவ்வளோ தூரம் நிற்கிறத பத்தியா?
அதான் பாதுகாக்க நீங்க இருக்கீங்களே, அப்புறம் என்ன கவலை?
அதனால தைரியமா நிற்கிறீங்க.
ஆமா.
இப்போ நான் கையை எடுத்துட்டேன்னா?
அதெல்லாம் மாட்டீங்க.
இல்லை, நான் எடுக்க போறேன்.
விளையாடாதீங்க.
என்ன பார்க்காதவங்கள நான் எதுக்கு மதிக்கணும்? நான் விட போறேன்.
விளையாடாதீங்கன்னு.
நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன். இவங்க பீச்சை பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம இவங்களை பாதுகாக்கணுமா? எதுக்கு? ஏதோ என்ன பார்த்தாலாவது பாதுகாக்கலாம், என்ன பார்க்காதவங்க நான் எதுக்கு பார்க்கணும்?
Please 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 please.
சரி, த்ரீ டூ.
விளையாடாதீங்க ப்ளீஸ் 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 ப்ளீஸ். இந்த கவுண்டர்லாம் வேண்டாம்.
ஏச்சா, நான் சீரியஸாக பண்ணிட்டு இருக்கேன், நீ வேற. Three two.
போதுமா? திரும்பிட்டா?
பயம் இருக்கு.
பயம் கொடுத்துறீங்கல்ல.
சரி போதும், போலாமா?
ஏம்மா இப்படி பண்ற?
பேசணும்னு நீங்க வந்து விளையாடிட்டு இருக்க, உனக்கு ஒரு புரியுதா?
ஜாலியா இருக்கு. Please please please.
நம்ம பீச் எப்போ வேணா விளையாடிக்கலாம்.
இதே தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா எப்போ வந்தாலும் இழுத்துட்டு போயிடுறீங்க.
அது என் கூட தனியாக வரணும், அப்பதான்.
எப்போ வந்தாலும் இதே சொல்லுங்க.
ஆல்ரெடி இருபது நாள் தள்ளி வச்ச வெறுப்பேத்ததவா போலும்.
நீங்க தானே தள்ளி வச்சீங்க, நான் எங்க தள்ளி வச்சேன்?
காரணம் நீ தானே.
நான் காரணம்.
நான் இப்போ சண்டை போடுற மூட்ல இல்லை, ஒழுங்கா வரியா தூக்கிட்டு போவோம்.
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
ப்ளீஸ் ப்ளீஸ், இப்போதான் யாருமே இல்லை, நான் கேட்குறேன் ப்ளீஸ் ப்ளீஸ். கொஞ்ச நேரம் அப்புறம் வந்துடலாம் வா. பீச்சை விட்டு கூப்பிட்டு போல, மண்ணில் கொஞ்ச நேரம் இருக்கலாம் வா. சரி நின்று போ, நான் போகிறேன்.
எனக்கு பயமா இருக்கும்.
உங்களுக்கு என்னை விட பீச் முக்கியம் இல்லை, நீங்கள் பீச்சில் இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏ ஏன் இப்படி பேசுறீங்க?
சரி நீங்கள் நிற்கணும்னு நிற்கிறவங்க, நீங்கள் விளையாடுங்க.
புரிஞ்சிருச்சு, வாங்க போலாம்.
இல்லை இப்படி வேண்டாம் விருப்பம் உங்களுக்கு எதுவும் வேண்டாம்.
பிச்சிரும் பிச்சு, வாங்க போலாம்.
ஒரு
வர்றேன்.
அப்போ சரி வா போகலாம்.
என்ன இழுத்துட்டு வந்துட்டீங்களா?
இழுத்துட்டு வந்துட்டீங்களாண்ணா? அப்புறம்
ஹலோ, உங்களோட எந்த அப்புறத்துக்கும் இங்க வேலை இல்லை.
ஏய், சும்மா பண்ணாத.
ஆஹா இவரா, நான் நிஜமா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வேற.
நானும் நிஜமாக தான் பேசிட்டு இருக்கேன், புரியுதுல?
இங்க எனக்கு ஒன்றும் புரிய தேவையில்ல, என்ன விடுங்க.
வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன்.
இருக்கா என்ன பண்ற?
என்ன பண்றாங்க?
உங்க தூக்கம் வந்தா சொல்லி வீட்டுக்கு போலாம்.
தூங்குறதுக்கு எப்படி படுத்த?
ஏய் கலைஞ்சிச்சுன்னா கஷ்டம், வெறுப்பேத்தாத, விடுங்க.
ஏதாவது பேசினு வையேன்.
இங்க யார் வேணா வருவாங்க, விளையாடுறியா?
இது நம்ம பீச், யார் வரப்போறா?
நான் சொன்னது நம்ம வீட்டுல இருந்து.
வந்தா வந்துட்டோம்.
விளையாடாத, நீ வந்தாலும் வரோம்.
வரட்டும்.
ப்ளீஸ் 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 வேண்டாம், விடுங்க, எழுந்துக்கலாம்.
அவனுக்கு அவ்வளோ இருந்துக்க முடியாது. ஃபர்ஸ்ட் வீட்டில் நினச்ச நீ எப்போ அந்த ஆள் வரேன்னு பயந்தியோ விட மாட்டேன்.
சரி பயப்படல, விடுங்க.
முடியாது.
விடுங்க.
அவனுக்காகலாம் விட முடியாது.
சரி அவனுக்காக வேண்டாம், எனக்காக. Please please please.
No.
இவ்வளவையும் பார்க்காது.
பரவாயில்ல.
பாத்தீங்களா எப்படி கொஞ்சிட்டு இருக்காங்க?
அவனுக்கு தரமும் இல்லாம சும்மா பேசிட்டு இருக்கா. இவ்வளவு ஒரு வழி பண்ணாதான் அவன் திருந்துவான்.
பாருங்கப்பா அங்க.
எடுத்துட்டு வந்தியா?
இல்லப்பா கார்லயே இருக்கு.
என் ஃபோன் ஒன்று உடஞ்சி தொலைச்சிச்சு.
அங்க போய் குரல் கொடுக்குறேன்ப்பா.
வேற வழி அதில் கூட்டு வா, பார்க்கட்டும். ஒரு கன்றாவி பார்த்தாதான் ஒரு முடிவு கட்டும்.
இல்லைங்க உங்களுக்கு விளையாடுறதுக்கு நேரமே இல்லையா? வந்து நிக்கிறாங்க, புரியுதா இல்லையா? காதுல விழுதா இல்லையா?
எல்லாம் எழுது. யார் வந்தா என்ன?
ஆஹா, இப்படி விட்டா என்ன மாட்டி விட்டுருவாரு. விடுங்கன்னு. நீங்க பண்றது தப்பு, சொன்னா கேளுங்க.
பரவாயில்ல, இந்த தப்பு தப்பு சரி.
என்னாச்சு உங்களுக்கு?
இது கையை தட்டி விடுறா.
விடுங்கன்னு.
அதெல்லாம் முடியாது.
அதுல என்ன அர்த்தம்? நிக்கிறாங்க, உங்களுக்கு புரியுதா இல்லையா?
உன் பார்க்கட்டும் தான் இதெல்லாம் பண்றது, புரியுதுல?
என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்?
இப்ப என்ன வார்த்தை சொன்னீங்க?
அது
இப்ப இவ்வளவும் பாக்குறதுக்கு அப்படித்தானே?
ஏய் அப்படி இல்லை. இந்த பாரு, சம்மந்தம் இல்லாமல் குச்சிக்காத. நான் சொல்ல வந்தது வந்து வேற. என்னப்பா கிளம்பலாமா? என்னடா நீ உன் கூட போலையா? இல்லைப்பா, நானும் வந்தாலும் பிடிக்குமா என்ன? என்ன சொல்ல வரேன்னு கேட்கறது இல்லை, அதுக்குள்ளே குச்சிட்டு போயிட வேண்டியது. நைட்டு என்ன கிளம்புவாளோ கிளம்ப மாட்டாளோ, என்ன பண்ண போறான்னு தெரியல. போய் தான் பார்க்கணும். இல்லைப்பா, அதான் அரசு கூட்டு போகிறோம்ல, அங்கிள் ஆண்டியும் ஃப்ளைட் ஏற்றிட்டு அப்படியே சித்தி அவங்க வீட்டில் விட்டுட்டு அப்புறம் அவங்க மூணு பேரும் வந்துடுவாங்க.
சாப்பிட்டு போனா அவ கூட கேட்கல, கூட ஓடிட்டாளே.
அரசு வாங்கி கொடுத்துட்டு தான் போவோம் பாட்டி, கவலைப்படாதீங்க.
அப்படியா தங்கம்? அப்படின்னா சரி.
சரிப்பா, நம்ம கிளம்பலாம். ஆ சரி கிளம்பலாம்.
என்ன இவ்வளோ நேரமாக வரல? வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? உனக்கு மெசேஜ் பண்ண ரிப்ளை பண்ணவே மாட்றான். திரும்ப கறி பண்ணக்கூடாதுன்னு கூட சொல்லியிருப்பான். சொல்ல முடியாது, எங்கன்னா போய் சுற்றிட்டு கூட வருவான் கேடி. நான் அதை பிடிக்காது, அதுக்காகவே ஏதாவது பண்ணுவான். பரவாயில்ல, ஒரு வழி ஆரம்பிச்சாச்சு.
ஆமாப்பா, எல்லாம் ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் நாலு மணி நடக்கணும். அது என்னவோ சரிதான். இது வாழ்க்கையிலேயே அது அதுங்க செட்டில் ஆச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
எங்க அந்த பொண்ணுக்கு கூடியே வர மாட்டேந்தே.
ஏதோ ஒரு மாதிரி கவலையா இருக்கு. நல்லா வீட்டில் இருக்கவங்க தொலைச்சு போட்டு வெளியே தேடிட்டு இருக்குங்க. என்ன பண்றது?
என்னப்பா அரச சொல்றீங்களோ?
ஏம்மா என் பேரனுக்கும் என் பேத்திக்கும் பண்ணி வைக்கக்கூடாதா என்ன?
முதல்ல ஏதாவது பண்ணிடுவீங்கன்னா அவன் அங்கிருந்தே பிடிச்சின்னு வந்துட்டான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவன் யாரும் கட்டிக்காம இருந்தா துர்காவும் என் வீட்டுக்கு வரது எனக்கு சந்தோஷம்தான். எனக்கு அங்கே பிடிச்சிடுச்சு, ஒத்துக்கிட்டா அவ்வளோதான். அதுக்கு என்ன பண்றது? துர்காவை கட்டி வச்சிருவோமோன்ட்டு ஒரு பொண்ணெல்லாம் கூப்பிட்டு வரல. அவன் துர்காவையும் திவ்யா மாதிரி பார்க்கறான், அவ்வளோதான். ரெண்டுத்துக்கும் ஒரே வயசு, அதனாலதான் இப்படி. நான் சும்மா சொன்னேன்.
எங்கள் வீட்டு பசங்க எப்பவும் தப்பாக போகாது, புரிஞ்சுதாமா?
இல்லை, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அது ஒன்றும் பேசக்கூடாதுன்றாங்க.
பேசுகிற ஒன்று ஒழுங்காக பேசினா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
நான் என்ன சொன்னாலும் காதுல ஏறாது ஜெயா. இப்ப மாறினவங்க அவங்க இஷ்டத்துக்கு தான் இருக்காங்க. அத்தை ஒன்றும் இல்லம்மா, நான் என் பிள்ளைகிட்ட தான் பேசினேன். ஏன் என் பிள்ளைங்கிட்ட பேசக்கூடாதா என்ன? அப்படிலாம் இல்லை. தென்னத்தை பிள்ளை நீங்க என்கிட்ட சரியாவே பேச மாட்டீங்க. என்னம்மா பேசுறதுக்கு இருக்கு? ஒன்றும் இல்லை. அப்புறம் நம்ம இப்ப கிளம்புறோம்.
நாளைக்கு காலையில வெடிக்கத்துல கிளம்பிடலாமா?
ஆ சரிங்க.
பொண்டாட்டி இன்னைக்கு ஃபுல்லாக என் கூட இருப்பேன்னு பார்த்தேன். வேணும்னே கோச்சிக்கிட்டே இருந்தேன். நான் மட்டும் என் கையில கிடைக்கட்டுமே. வெறுப்பேத்துறா. இப்போ வந்து கிளம்புவாள் மும்பைக்குன்னு வேற குழப்பமா இருக்கு.
என்னதான் நடக்குது? என்ன ஆச்சு?
என்ன அவன் பீச்சுக்கு போனா அது கொஞ்சம் கொலா விட்டுட்டு இருக்கான். வெட்டு பிடிச்சி படுத்துன்னு இருக்கான்.
என்னையா சொல்ற? ஆமா மம்மி, எனக்கு அதை பார்க்கும்போது அப்படியே எரியுது. இறுக்கி பிடிச்சி அதை கொஞ்சிட்டு இருந்தான் தெரியுமா? உங்க அத்தையை கூட்டு வந்து காட்ட வேண்டியதானே? நான் வரத்துக்குள்ளே பார்த்தா காணும்.
ஆச்சுன்னு தெரியல. அது எழுந்து பூச்சி பின்னாடி அவன் போயிட்டான். ரெண்டு நிமிஷம் அது தள்ளி போயிருந்தா அப்பவே மாட்டிருக்கும். இங்க அது அவன் அண்ணன் கூட போயிடுச்சு. இவன் தனியா இருக்கான். அது சொன்னா நம்புமா? பாருங்க அது இவன் கூடயா இருக்கு அப்படின்னு சொல்லும்.
போனுதான் இப்ப இருக்கு, எடுக்க வேண்டியதானே?
இங்க தருதல தான் போனை எடுத்துன்னு வரலையே. விளங்காத வச்சுட்டு நான் என்ன பண்றது?
ஏதாவது பண்ணி ஆகணும்யா. அவன் இருக்கிற வரைக்கும் இங்க ஒண்ணும் நடக்காது.
இங்க அன்னைக்கு அது வாயில சொல்லிச்சு. ஏதாவது பண்ணலாம் பிளான் போடும்போதே வந்து அப்புறம் தான் கெடுத்து விட்டுருச்சு. கோவத்துல சொல்லிட்டேன்னா ஏதோ பண்ணிடாதீங்க பயத்துல அப்படி இப்படின்னு உளறிடுச்சு. நான் கூட அது மாட்டணும், நம்ம மாட்டக்கூடாதுல்ல.
ஐயோ, ஏன் அப்படி சொல்ற நீ?
என்ன என்ன களி தின்ன சொல்றியா? மாட்டினா கூட அது மாட்டட்டும். அது வாயிலிருந்து வரணும், அவ்வளவுதான். புரியுதுல்ல? அது வாயிலிருந்து வந்தாதான் நம்மள அது காப்பாத்தி விடும்.
நான் அது எதுவும் பண்ணாம நமக்கு ஒண்ணும் நடக்காது.
அது இருக்கிற இடமே இல்லாம ஆக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் ரொம்ப பொறுத்தாச்சு, போதும்.
வந்துட்டு ஏதாவது பண்ணுங்க. அவன் உயிரோட இல்லைனா கூட எனக்கு சந்தோஷம் தான். அவன் என்கிட்ட தானே வந்தாகணும்.
நீ தொலைக்கிற. ஆனா அதுக்கு முதல்ல உங்க அத்தை வாயை திறந்து சொல்லட்டும். அதை சொல்ல வைக்கணும்.
சொல்ல வைக்கிறது ஈஸி, அதை பாத்துக்கலாம். சரி, என்னமோ பண்ணி தொலைங்க. நீங்க மாட்டிக்காம இருந்தா சரி.
இத்தனை வருஷத்துல மாட்டல, இனிமேல மாட்ட போறேன். பார்த்துக்கலாம்.
வாங்க வாங்க, என்ன சுற்றிலாம் முடிச்சிட்டிங்களா?
ஆடி
இப்பெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிவோமா? நம்ம கூட வரமாட்டாங்க, நம்ம கூட எங்கேயும் இருக்க மாட்டாங்க. அப்படியே அண்ணன் கூடவே தெரிவாங்க போல. ஆமா, நம்மள கண்ணுக்கு தெரிய மாட்டோம்.
அப்பா என்ன நீங்களும் ஓட்டுறீங்க?
அவங்க கரெக்டாக ஃப்ளைட் ஏற்றிட்டீங்களா?
ஆ ஏத்திட்டேன் தாத்தா.
சரி, உங்கள் அத்தை வீட்டில் பத்திரமா விட்டியா?
வீட்டில் விட்டுட்டு அங்கே ஜூஸ் குடிச்சிட்டு தான் கிளம்பணும்.
அதெல்லாம் என் பொண்ணு கரெக்டாக பண்ணிடுவா.
ஆ
உங்க டிஃபன்லாம் வாங்கி கொடுத்தீங்களா?
இல்லைப்பா, ஃப்ளைட்டு டைம் ஆயிடுச்சுன்னு அங்கிள் ஆண்டி வந்து அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாங்க தங்குங்கன்னா இன்னும் ஒரு வாரம் போட்டு அப்புறம் வரேன், நீங்கள் வேறு ஊருக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க ஏர்போர்ட்டில் சாப்பிட்டதை ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க.
அனுப்ப வச்சுட்ட.
ஆ அப்போ தான் நம்புவேன்னு சொன்னேன். அதனால அவங்க அங்கே சாப்பிட்றத ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அத்தையும் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அத்தை வீட்டுக்கு போனேன். சரி சொல்லிட்டு அவங்களுக்கும் ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு வந்துட்டேன்.
அத்தை வீட்டுல இருந்து வர அப்போ உங்க அண்ணா அண்ணி?
அண்ணாவோட ஃப்ரெண்டோட ஒரு கல்யாணம் இருந்துச்சுல, பத்திரிக்கை வந்துச்சுல, அதுக்கு ஒன்று தலை காட்டுன்னு போயிட்டான். சரி அவன் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டான். கூப்பிட்டான், நான் வரல சொல்லிட்டேன். அதனால அவங்க ரெண்டு பேர் போயிருக்காங்க. என்னை அத்தை வீட்டில் விட்டுட்டாங்க. நான் அங்கேருந்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் அத்தை வீட்டிலேருந்து பிரவீனுக்கு ஃபோன் பண்ணேன். அவன் ஹாஸ்பிட்டல் போகிற வழியில என்னை விட்டுட்டு போயிட்டான். அவ்வளோதான்.
பிரவீனுக்கு ஹாஸ்பிட்டல் என்ன வேலை?
டாக்டர் கூப்பிட்டாங்களாம். அங்கேருந்து பிரகதி வீட்டுக்கு போயிடுவான்.
இப்போ நீ மட்டும்தான் பிரகதி வீட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணல.
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் அங்கே தான் இருப்பாங்க. நடு நடுவில் ஒரு மேட்சுக்கு எஸ்கேப் ஆயிடுவார் பிரவீன். அவ்வளோதான்.
சரி, எவ்வளோ ரேட்டு பேச வந்து உட்காருவா.
இந்த வரேன் மாமா.
என் பக்கத்தில் வா.
டாடி.
ஆமா, அப்படி கூப்பிடுங்க. பார், என்ன கோமா வேணா இருக்கட்டும், ஒழுங்கா இங்கே வந்துரு. நீ என்ன பார்க்கணும்னு எனக்கு தெரியும்.
ஆமாம், வந்து உட்காரு.
சரி டாடி.
ஓ
ஓகே.
வீம்புக்காரி, இவ்வளோ வீம்பாக்காது உனக்கு. இந்த வா ஏன் ஏய், உன்னை எங்கே உட்கார சொன்ன, எங்கே உட்காந்துருக்கா? ம், தூக்கி தூக்கி வைக்கிற இறங்குற. சாரி, நான் சொல்ல ஒரு ரீசன் கேளு. அப்ப நீ என்ன வேணா கோமா வந்துட்டு அதை பற்றி கவலை இல்லை.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகாம மேடம் எங்க போறீங்க? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வீடுன்னு இருப்பீங்க.
மாட்டினேன்.
பார், அவங்க ஏதாவது சொல்கிறாங்கன்ட்டு அவளுக்கு கேட்கறது இல்லை வரமாட்டேன் இந்த மாதிரி வார்த்தை வாயிலிருந்து வந்ததுன்னு வைக்க நான் வேற மாதிரி மாறிடுவேன் சொல்லிட்டேன். ஆல்ரெடி நான் காண்டா தான் இருக்கேன். பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன்னு கோவம் ஏறுது. பல்ல கடிச்சிட்டு அமைதியா இருக்கேன். இப்ப பண்ணாங்கன்னு ஏதாவது திருப்பி பண்ணேன்னு வைக்க அப்புறம் என் கோவத்தை இந்த வீடு பார்க்க வேண்டியிருக்கும் சொல்லிட்டேன்.
ஏம்மா உனக்கு தெரியாதா அவ மும்பை போகிறது?
மும்பையா? இப்ப என்ன இருக்கு மும்பைல?
அவங்க அப்பா வீட்டில் பார்க்க போறா.
பொம்பளை பொண்ணு மும்பை வரைக்கும் தனியா நீ போவியே, அதெல்லாம் உனக்கு சாதாரண விஷயம் தானே?
அவ கூட அவ அண்ணன் அண்ணி அவங்க அத்தா எல்லாம் தான் வராங்க.
நீ போற அதான்டா கேக்குற.
ஆமாம், நானும் தான் போகிறேன்.
உனக்கு என்ன வேலை வெட்டியெல்லாம் இல்லையா? அதை விட்டு உனக்கு என்னங்க வேலை?
ஏன் நம்ம ஹோட்டலுக்கு போகணும்னு எனக்கு ஆசை இருக்காதா?
உனக்கு தனியா போ, அது என்ன?
உங்கள் பிரச்சனை என்ன? அப்படிதான் போவேன்.
ஏன் நீங்க நாலு பேர் போறீங்க, வீட்டுல ரெண்டு பொண்ணுங்க இருக்கு, அதுங்களை கூட்டு போக கூடாதா?
ரீமாக்கு வேலை அதிகம், அவளாம் வர முடியாது.
சரி சிவா கூட்டு போ.
அவளுக்கும் அந்த ஹோட்டலுக்கும் என்ன சம்மந்தம்?
நம்ம ஹோட்டல் அப்புறம் என்ன?
இது ஒன்றும் நம்ம ஹோட்டல் இல்லை, புரியுதுல?
ஏன்
இப்போ எதுக்கு இவர் கூட கூட பேசிட்டு இருக்காரு?
என்ன ஏன்
நீ சிவாவை கூட்டு போறதா இருந்தா போ, இல்லைன்னா நீ போக கூடாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏத்துறாங்க, கோவம் ஏத்துறாங்களே. இருக்கிற கண்ணை வாங்கிட்டு தான் போறாங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. என்னால் எப்படியெல்லாம் கூட்டு போக முடியாது.
அவளையே கூட்டு போக சொல்லல.
இது அடங்கவே அடங்காத கடுப்பா இருக்குடா வர வர கொஞ்ச நேரம் இங்கே உட்கார்றதுக்கே.
ஆமா அண்ணா, செம காண்டாகுது. எல்லாம் மச்சானுக்காக பொறுத்துக்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம்னு ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கே.
ஐயோ இவ தொல்லை தாழலையே. ஒரு வயசுக்கு மேலே டிவோர்ஸ் பண்ணால் அசிங்கமா இருக்குமேன்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப வெறுப்பேத்துறா. பாவம் ஜெயா, டென்ஷனாக வரான்.
ஒழுங்கா சொல்றதை கேளு, அவளே சேர்த்து கூட்டு போ. ஆமாண்டா, எதுக்கு நான் அவளை ஒதுக்கி வைக்கிற நீ?
அப்ப யார் எனக்கு?
திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன் உனக்கு அவ யாரா யாருன்னு எத்தனை வாட்டி சொல்லுவாங்க?
நானும் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆஹா, இதுக்கப்புறம் இந்த மனுஷனை விட்டா என்ன ஆகுமோ? கொஞ்சம் கோவமா இருக்க விட்டாரு.
சும்மா சொல்ல மாட்டேன், புரியுதுல? அவ எனக்கு யாரோ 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 தான். சும்மா என்ன பேச வைக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். கண்டவளுக்கு நான் கூட்டு போனோம். அவ யார் எனக்கு? கண்டவெல்லாம் கூட்டு தெரியணுன்ற அவசியம் எனக்கு இல்ல.
மத்தவங்களை கூட்டிட்டு திரியும் போது இனிக்குதுல்ல?
எனக்கு வேண்டியவங்களை தான் நான் கூட்டு போவேன். ஆமா எனக்கு இனிக்கும் தான். இப்ப என்னன்றீங்க?
ஏதாவது வளரிடுவாரு. என்ன பண்றதுன்னு தெரியலையே.
மத்தவங்க இனிக்குது, ஆனா உனக்கு கட்டிக்க போறவ கசக்குது.
நான் கட்டிக்க போறவளை பார்த்தா எனக்கு இனிக்க தான் செய்யும். ஆனா அவ நான் கட்டிக்க போறவ இல்ல. அதனால எனக்கு அவளை பார்த்தா காசுக்க தான் செய்யுது.
விட்ட பிரச்சனை பெருசாயிடும் போல இருக்கே.
நான் என் பொண்ணு அமைதியா இருக்கா? இன்னும் ஏதாவது பேசியிருப்பாளே.
போக முடியாது. என்ன பண்றது? பேசினா காது கேக்குமா? கத்த வேண்டாம்.
அவர்கிட்டயோ சொல்ற மாதிரி கத்த வேண்டாமா? இப்போ என்ன விருப்பத்தினாலே பார்க்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க, எதுவும் இல்லை, கத்த வேணாம். என்னது செவுத்துக்கிட்ட சொல்ற மாதிரி நான் செவுரா?
இங்க பார், நீ போறதா இருந்தா அவளை கூட்டிட்டு போ, இல்ல நீ போகவே கூடாது, அவ்வளவுதான். இந்த வீட்டோட எப்படி போறேன்னு நான் பாக்குறேன். பாக்குறேன்டா பாக்குறேன்.
என்னதான் உங்க பிரச்சனை?
அதான் இதுக்கு ஒரு முடிவு நானே கட்டுறேன், யாரும் பேச தேவையில்லை.
கோவத்துல உச்சியில இருக்காரு, வேலைக்கு ஆகாது. இப்ப என்ன? நான் போல போதுமா? ஆ வலிக்குது.
உன்னை வாயை திறக்காதுன்னு தானே சொன்னேன்.
என்ன இவர் டைரக்டாவே பேச ஆரம்பிக்கிறாரு.
பேசிக்கிறேன்னா நான் பேசிப்பேன், புரியுதுல? நான் வரமாட்டேன். அந்த பதிலாம் உன்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கல, புரிஞ்சுதுல?
ஆஹா, ரொம்ப கோவத்துக்கு போயிட்டாரு இவரு. இவர் என்ன பண்றதுன்னு தெரியலையே. திரும்பி பார்த்தா இப்ப பிரச்சனை யாரும் ஆகும். ஐயோ ராமா முடியலையே. இந்த பையன்கிட்டயும் உங்ககிட்டயும். ப்ளீஸ் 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 கொஞ்சம் அமைதியாரு.
செவுத்துக்கிட்ட சொல்லு, அது கேட்கும்.
என்ன பண்ண?
என்கிட்ட பேசு, என்னை பார்த்து பேசு, நான் பேசுறேன். செவுத்துக்கிட்ட பேசுற மாதிரி பேசுறதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
கோவத்தை விடுங்க, ஏதாவது நம்ம ரூம்ல பேசிக்கலாம்.
இன்னொரு வாட்டி என்கிட்ட பேசிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீ என்ன பேசுறது சவுண்டா சொல்லிட்டு ஜாக்கிரதை.
இன்னைக்கு ஒரு முடிவோட ஆயிட்டாரு. நடக்க போதும்.
ஏய் நீ எழுந்துள்ள போடா. பா பேசட்டும், என்ன நடக்குது இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம நானும் விட்டுறதா இல்லை. எவ்வளோ நானும் பொறுமையா இருக்குது.
நான் கெஞ்சி கேட்குறேன், உள்ள போங்க.
அப்புறம் வாயை திறந்தினா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்லிட்டேன். அப்புறம் எல்லாரும் முடியும் பண்ணிட்டு நீ கோச்சிக்கிட்டா எனக்கு பரவாயில்ல.
ப்ளீஸ் ப்ளீஸ் பிபி ஏறிட போது ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. டென்ஷன் ஆகுறீங்க, மண்டையில ஏத்திக்காதீங்க.
இதுக்கப்புறம் என்கிட்ட நீ பேசுனேன்னு வைக்க,
அதுக்கப்புறம் வாயை திறக்க முடியாது.
அதாவது அங்கே பேசி பாரு, அப்போ இருக்கும் உனக்கு.
ம் இங்கே பேசக்கூடாதா?
ஊருக்கு போற நேரத்துல எதுக்கு சண்டை? கிளம்புன்னு.
இல்ல அவங்க பொறுமையா விட்டுறதுனால அவங்க ரொம்ப பேசுறதுனால முடியல. ஒருத்தி என் கூட சேர்த்து பேசாதீங்கன்னா அவங்க பேசக்கூடாது. இது எத்தனை வாட்டி சொல்றது அவங்களுக்கு?
என்னடா என்ன என்ன பேசுற?
ஆ சரியா தான் பேசுறேன்.
ஓ பாரு, தேவையில்லாத சண்டை வேணாம் போ. அடுத்தவங்க புரிஞ்சுக்கலன்னா என்ன? போ உள்ள போ.
வேண்டாயா, என்ன நடக்கணும் நடக்கட்டும். எனக்கு அதுக்கு ஒரு முடிவு தெரியாம நான் விட்டுறதா இல்ல. இன்னொரு வாட்டி அவளை என் கூட சேர்த்து பேசினாங்கன்னா என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. பேரை கேட்டாலும் எனக்கு அருவருப்பா இருக்குன்னு எத்தனை வாட்டி சொல்றது நானும்?
கத்தியா எந்த அளவுக்கு கத்தி பேசுறான்ட்டு.
பாருங்கப்பா, என்ன பார்த்தா அருவருப்பா இருக்குன்றான். உன்னை பார்த்தா அழகா இருக்கு, கொஞ்ச நேரம் போல இருக்கு நான் சொல்லுவான். மம்மி
வாய மூடு, தரம பத்தல வந்துட்டு இப்போ.
பாருங்க அவன் என்ன பேச்சு பேசுறான்ட்டு.
சொல்றேன்ல, அவன் அவன் மயக்கத்துல தான் இருக்கிறான், ஒன்றும் பண்ண முடியாது. இப்படியே விட்டான்னு வச்சுக்கோ, அவன் எல்லார்கிட்டயும் அவ தான் வேணும்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் மொத்த குடும்பமும் அது பக்கம் நிற்கும். அப்புறம் தங்கச்சி நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது, தொங்கச்சி நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அவளே திட்டிடுவாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆ இவளை ஏன் வேணான்றன்னா அவ சொல்லுவான் அந்த பிரச்சனையெல்லாம், அது இல்லைன்னு தவிடு புரியாக்கிடுவாங்க, தெரியும்ல?
அது ஆமால.
இப்படிலாம் பண்ணாதான் இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை. மும்பை போறாளே,
ஆனா மும்பை போறாளே,
போயிட்டு சந்தோஷமா இருக்கட்டும். வந்ததுக்கு அப்புறம் அது சொல்லி முடிச்சிடலாம். ஆனா அதுக்குள்ள அவ சொல்லணும், அவளை ஏதாவது பண்ணுங்கன்ட்டு, புரியுதுல்ல? அம்மா பொண்ணு அந்த வேலையை பாருங்க.
உள்ள வைக்கிறேன்ப்பா. அவ போனாதான் என் வாழ்க்கைன்னா அவ போட்ட எனக்கு கவலையே இல்லை. இது ஒண்ணும் பண்ண போறது இல்ல.
இதுதான் உனக்கு வாய்ப்பு சொல்லிட்டேன். புரியும் தரம் பத்தாம தெரிஞ்சேன்னு வை, எனக்கு ஒன்றும் தெரியாது.
மட்டும்தான்ப்பா இடைஞ்சல். அவ போட்டோம், அவனை எப்படி எனக்குள்ள கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்.
ஏதோ நிம்மதியா இருக்கலாம் வந்தா என்ன அம்மா பையனும் கத்திக்கிட்டே இருக்கீங்க.
அவன் பேசுறதெல்லாம் சரியா?
பா ஒழுங்கா உள்ள போக சொல்லுங்க உங்க மருமகளை. குழந்தைங்களும் அங்க வெளியே போய் சும்மா பிரச்சனை பண்ணிக்கிட்டு அமைதியா வீட்டுக்குள்ள போறாளாமா இல்ல வெளியே போறாங்களாமா? நீங்களே கேட்டு சொல்லுங்கப்பா.
பாருங்க மாமா என்ன பேச்சு பேசுறாரு.
வேற அவன் கோவமா இருக்கான், ஒழுங்கா போயிடு உள்ள. ஒருத்தர் கோவமா தான் ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுக்குறியா இல்லையா?
மாமா அது வந்து டேய் பேராண்டி போய் ரெடியா போ. எல்லாத்தையும் பேக் பண்ணு, பேக் பண்ணு.
இல்ல ஐயா, இதுக்கு ஒரு முடிவு தெரியாம இன்னைக்கு நான் எங்கிருந்து நகரதா இல்ல.
ஏன் இவ்வளோ கோவமா இருக்காரு?
உள்ள போட்டேன். ஆய பச்சு கேட்பே கேட்க மாட்டியா? ஏய் நீ போய் ஒரு இதெல்லாம் பேக் பண்ணு போ. உங்க அண்ணா நீ வேற எல்லாம் அவங்களும் செட் பண்ணு போ.
சரியாயா? அம்மி உள்ள வா.
திறந்தன் வையா.
நான் என்ன பண்ண, இதுக்கு என்கிட்ட மூஞ்ச காட்டணும்? நே, உள்ள வருவல வா. கோவமா இருக்க வேண்டியது நானு. அப்படியே சீன் போடுறாரு. போட்டு அப்படியே நம்ம கொஞ்சிடுவோம்ல. உள்ள வா, உனக்கு இருக்கு. சரி ஐயா, நான் போய் எல்லாத்தையும் பேக் பண்றேன்.
போயிட்டு முதல்ல அதை பண்ணு போ. தேவையோ கரெக்டா பார்த்து எடுத்துக்கோ, புரியுதா? உள்ளூர் வேற இல்லை இப்போ உங்க சித்தப்பா சொன்னான், அதுக்கு ஏதாவது பார்த்து எடுத்துக்கோ.
ஆ சரிங்க ஐயா.
போடி போ, சந்தோஷமா போறியா? வா, வந்ததுக்கு அப்புறம் இருக்கு உனக்கு. உன் குடும்பத்தையும் எனக்கு எதிராக திருப்பிட்டல. எல்லாம் இந்த கேடு கட்டவ பக்கம் நிக்கிறாங்க. அவங்கள கண்டுபிடிச்சிட்டேன், அவங்க நம்பர் எடுத்துட்டேன். அவங்க கிட்ட பேசி வர வச்சு பண்றேன்டி, பண்றேன், ஒரு வழி பண்றேன்.
கோமா இருக்கானே, அவனை கூட்டிட்டு வருவோம்ல, இல்லை வந்து உட்காந்துட்டு இருக்கிறத பாத்தியா?
ஒரு வழியா வந்துட்டார். சண்டெல்லாம் போட்டு முடிச்சிட்டு என்ன கத்து கத்துறாரு. வாயை திறந்தோம் நம்மள வாங்கி கட்டுவோம், நம்ம அமைதியா இருந்துருவோம். பண்ணுங்க, நான் ஏன் பேசுறேன்?
வாங்க உட்காருங்க அதெல்லாம் சொல்றதே கிடையாது. தானே நம்ம ஒரு பொருட்டா இருந்தா தானே முளி ரோஷன் கிட்ட போய் உட்காரணும். வீம்பு
பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
வீம்பு வீம்பு திமிரு. கோமா இருக்கானு அவனை அமைதிப்படுத்துவோம், அதெல்லாம் வராது. தள்ளி போறாங்க தானே, தள்ளி போவீங்க?
என்னை விடுங்கன்னு.
அதெல்லாம் முடியாது.
என்னை தொடாத, என்னை விடுன்னு.
இங்க பாரு, நான் தப்பான டென்ஷன் எதுவும் பண்ணல, உனக்கு புரியுதா இல்லையா? அது
ஒன்றும் புரிய தேவையில்ல, விடுங்க.
ஏய்
எந்த விளக்கமும் தேவையில்லைன்னு.
வெறுப்பேத்தாத. நான் கொடுத்தது என் காதல தான், அவனை வெறுப்பேத்தெல்லாம் இல்லை. உனக்கு புரியுதா இல்லையா?
மத்தவங்க பார்க்கணும்னு கொடுக்கறதுக்கு பேர் காதல் கிடையாது. உங்களுக்காக செய்யற செயல் எதுவுமே காதல்ல வராது. பேர் வீம்பு.
பார்த்தாலும் பரவாயில்ல தான் யோசிச்சேன்னு சொல்லிட்டேன். உன் பார்க்கறான்னு இடத்துல உனக்கு கொடுக்கலன்னு அவளை சீப்பா நினைக்காத. ஆல்ரெடி கோவமா இருக்கு, நீ என்ன வெறுப்பேத்திட்டு இருக்க. திரும்ப திரும்ப சொல்றேன், அவன் பார்க்கணுன்றதுக்காக நான் கொடுக்கல. நீ பார்த்தாலும் எனக்கு கம்ஃபர்டபுளா என் பாட்டு கூட இருக்கேன்னு நிரூபிக்கிறதுக்கு தான் நான் கொடுத்தேன், புரிஞ்சுக்கோ. விஷயத்தை கொச்சப்படுத்தாத.
சரி சொல்லிட்டீங்கல்ல, நகருங்க.
என்ன நான் கூட கூடாது அவள் தானே. நான் வேண்டவே வேண்டாம் இப்படியே சாக்கா சொல்லி மும்பை கேன்சல் பண்ணோம். ஏன்னா அவங்க பேசிட்டாங்கல்ல, அதான விஷயம்.
நான் எதுவுமே சொல்லலை.
பண்றதுக்கு தான் இப்போ இவ்வளோ பண்றீங்க.
ஆஹா, ரொம்ப கோவமா வர்றாரு. சரி, நான் ஒன்றும் சொல்லலை. போக வேண்டாம், போதுமா?
இல்லை எனக்கு எதுவும் யாரும் பிச்சையே போட தேவையில்லை.
இப்ப என்ன
என்னை பார்த்து பேச கூட பிடிக்கல, அப்புறம் என்ன?
கண்ணத்தை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறது நீங்க, அப்புறம் என்னத்தை திரும்புறது?
சீரியஸாக சொல்றேன், புரிஞ்சுக்கோ.
சரி, நீங்க அவன் பாக்குறதுனால கொடுக்கல, போதுமா? ஒன்றும் கொடுக்கல, போதுமா? நம்புறேன்.
அப்புறம் யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க.
சரி, கோவத்தை விடுங்க.
எப்படி என்ன விட சொல்ற? சும்மா அவங்க அது கூட என்ன சேர்த்து வச்சு பேசிட்டு இருப்பாங்க, விட சொல்றியா? அம்மா நீ கோவப்பட்டிருக்கணும்.
அவங்க பேசுவாங்கன்னு நமக்கு தான் தெரியும்ல, இது நடக்கும்னு தெரியும் தானே, அப்புறம் ஏன் இதுக்கு ரியாக்ட் ஆகுறீங்க?
என்னால உன்ன மாதிரி மண்ணா இருக்க முடியாது, அம்மா இருக்க முடியாது, புரியுதுல?
என்ன ஜடம்லாம் சொல்றீங்க?